ஹலோ கைஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சேமிப்பை பற்றி யாருமே யோசிக்கிறதே இல்லை. அப்படியே யோசிச்சாலையும் பெரிய அளவில் முதலீடு பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னும் சில பேர் சிறிய அளவில் முதலீடு பண்ணி பெருசாக என்னப்பா வந்துட போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது பழைய காலங்களில் சொல்லுவாங்க, சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லி. மாதம் நீங்கள் நூறுரூபா போட்டால் போதும், அது வருங்காலத்தில் நூறின் மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் அமௌண்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிவார்ட்ஸும் வந்து கிடைக்கும். ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்ததாக சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது சில பேர் வந்து உண்டியலில் சேவ் பண்ணுவாங்க, சில பேர் பேங்க் அக்கௌண்ட்டில் சும்மா தன்னுடைய காசை வந்து வச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போய் போஸ்ட் ஆஃபீஸுடைய ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அதாவது ரெக்கரிங் டெபாசிட்டில். அதில் என்னப்பா அவ்வளோ சிறப்பான அம்சங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த Post Office Recurring Deposit அக்கௌண்ட்டில் நீங்கள் முதலீடு பண்ண வெறும் நூறுரூபாய் இருந்தால் போதும், மாதம் மாதம் செலுத்தினா போதும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் அதிகப்படியாக இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆயிரம் முதலீடு பண்ணலாம், இல்லை அஞ்சாயிரம் முதலீடு பண்ணலாம், இல்லை பத்தாயிரம் கூட முதலீடு பண்ணலாம் ஒவ்வொரு மாதத்திற்கும். இது கவர்மெண்ட்டே நடத்துறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அது தாண்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குவார்டர்லி காம்பவுண்டடாகவும் இருந்துட்டுருக்கு. அதனால உங்களுடைய அமௌண்ட் அப்படிங்கிறது பல மடங்கு உயரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர்றாங்க. யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் இணைய முடியும் என்பதை முதலில் பார்ப்போம். நம்பர் ஒன், ஒரு தனி நபரால் இந்த ஸ்கீமில் இணைஞ்சிக்க முடியும். நம்பர் டூ, கூட்டு கணக்கு, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட் எனப்படக்கூடிய ஒரு அக்கௌண்ட். இரண்டு அல்லது மூவர் சேர்ந்து தொடங்கி அது மூலயமா முதலீடு செய்ய ஆரம்பிக்கலாம். Number three, guardian. In case பிள்ளைகளுக்கோ இல்லை பேத்திகளுக்கோ நம்ம கார்டியனாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது மூலயமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் ஃபோர், மைனர், அதாவது மைனராக இருக்கலாம், ஆனால் பத்து வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளால் இந்த கணக்கை தொடங்கி முதலீடு செஞ்சுக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேமிப்புனா என்ன, பணம்னா என்ன, இந்த சேமிப்பு எவ்வளோ தூரம் உயரும் என்பதை நீங்கள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பத்து வயதிற்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த கணக்கை தொடங்கி மாதம் மாதம் அவர்களுடைய கையாலேயே இந்த அமௌண்ட்டை செலுத்துனீங்க அப்படின்னா பணம்னா என்ன, சேவிங்ஸ்னா என்ன அப்படிங்கிறது ஈஸியாக புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். Number two, deposits. இப்போ உங்ககிட்ட நூறுரூபா இருந்தால் சரி, நூறுரூபா உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். ஆயிரம் ரூபாய் இருக்கா, ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். பத்தாயிரம் இருந்தால் பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். இரண்டாவது விஷயம் சப்சீக்வெண்ட் டெபாசிட், அதாவது நீங்கள் இந்த கணக்கை ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ளர தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டேட் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள நீங்கள் அந்த டெபாசிட் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா பின் விளைவுகள் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத லேட்டராக சொல்கிறேன். இன்கேஸ் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளர நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த மாதம் நீங்கள் பதினாறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளர இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். Number three, default. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சில பேர் அக்கௌண்ட்டை தொடங்குவாங்க, ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆறு மாதமோ இல்லை ஒரு ஏழு மாதமோ இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணாத பொழுது உங்களுடைய அக்கௌண்ட் டிஃபால்ட் அக்கௌண்ட்டாக மாற்றப்படும். ஸோ அப்படி மாற்றப்படும் பொழுது ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் நீங்கள் ஒரு ரூபாய் இன்ட்ரெஸ்டாக பே பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா யோசித்து முடிவெடுத்து நம்மளால் எவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் மாதம் மாதம், அதுவும் அஞ்சு வருஷம் டியூரேஷன் அப்படிங்கிறதுனால அஞ்சு வருஷத்தையும் யோசித்து வச்சு தான் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியுமே தவிர அதை விட்டுட்டு இந்த மாதம் நான் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், அடுத்த மாதம் அப்படி இன்வெஸ்ட் பண்ணுவேன், திடீர்னு ஒரு நாலு மாதம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு போனீங்கன்னா இதில் நஷ்டம் தான் ஏற்படும். இன்கேஸ் ஆறு மாதம் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்க, அடுத்த ஆறு மாதம் டெபாசிட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டிஃபால்ட் ஆகிடும். அதை தாண்டி உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டிஸ்கண்டினியூட் ஆகிடும். ஸோ அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெனால்ட்டி பே பண்ணோம். அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து தொடரலாமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இன்கேஸ் நீங்கள் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டிஃபால்ட் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் முதல்ல பே பண்ணணும். அதுக்கான பெனால்ட்டியை வந்து பே பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக அஞ்சு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ நீங்கள் டென்யூர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அதாவது இத்தனை வருஷம் நான் டெபாசிட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. இன்கேஸ் நீங்கள் ஆறு மாதம் டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு வருஷம் நீங்கள் டென்யூர் போட்டுருக்கும்போது அஞ்சு புள்ளி அதாவது ஐந்து வருடம் ஆறு மாதம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது தான் சொல்ல வராங்க. ஸோ அதனால் நீங்கள் நல்லா டிசைட் பண்ணி நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ண போகிறோம் மாதம் மாதம், இதை நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத யோசித்து முடிவு பண்ணி போடுறது best. Number four, advance deposit. நம்ம டிஃபால்ட்டை பற்றி வந்து பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்து மாற்றாக இந்த அட்வான்ஸ் டெபாசிட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வராங்க. அதாவது நீங்கள் ஆறு மாதம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, டெபாசிட் பண்ணிட்டீங்க, அடுத்த ஆறு மாதம் என்னால் வந்து டெபாசிட் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் ஆறு மாதத்துக்கு தேவையான டெபாசிட்டை முன்கூட்டியே கூட உங்களால் டெபாசிட் பண்ணிக்க முடியும். அதுக்கு பேர் தான் அட்வான்ஸ் டெபாசிட். பட் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஆறு மாதத்துக்கு. பன்னெண்டு மாதம் அப்படின்னா நாற்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அதையும் நல்லா யோசித்து முடிவு பண்ணி அட்வான்ஸ் டெபாசிட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க.
Number five, loan. So இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இந்த ஸ்கீமில் இணைஞ்சிட்டீங்க, மாதம் மாதம் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பன்னெண்டு இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் கட்டியிருக்கணும். அதாவது ஒரு வருஷம் நீங்கள் கட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களோ அதில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு லோனாக கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோனை நீங்கள் லம்சமாகவும் கட்டலாம், இல்லை மாதம் மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் ரீபேமெண்ட் அப்படின்னு சொல்லி போகும்போது. அடுத்ததாக இன்ட்ரெஸ்ட். இதுக்கு வந்து ரெண்டு சதவிகிதம் தான் இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் லோன் எடுத்துட்டீங்க, ஒரு வேளை மெச்சூரிட்டி முடிகிற ஸ்டேஜில் கூட நீங்கள் வந்து லோனை வந்து பே பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் மெச்சூரிட்டி ஆகும் பொழுது அந்த லோனுடைய அமௌண்ட்டை எடுத்துருவாங்க. அதே மாதிரி அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் யோசிச்சு முடிவு பண்ணி எடுத்துக்கோங்க. Number six, premature closure. இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் தொடங்கி மூணு வருஷம் டெபாசிட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு எமர்ஜென்சி, இல்லை உங்களுக்கே ஃபண்டு வந்து தேவைப்படுது, இல்லை நீங்கள் வேற ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மூணு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீ மெச்சூராக க்ளோஸ் பண்ணி பர்மனண்ட்டாகவும் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை திரும்ப பெற்றுக்கவும் முடியும். அதுக்கடுத்துதான் ப்ரீ மெச்சூர் ஆகவே ஆகாது. எப்போ ஆகாது அப்படின்னா சில பேர் அட்வான்ஸ் பே பண்ணுவாங்க. திடீர்னு ஒரு போனஸ் வந்துடுச்சு, நான் அஞ்சு மாசத்துக்கான அமௌண்ட்டை வந்து நான் இப்பயே பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பே பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு இல்லை இல்லை நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னா அப்படி பண்ணிக்க முடியாது. நீங்கள் எத்தனை மாதத்துக்கு வந்து அட்வான்ஸ் டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை மாதம் கழிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களால் ப்ரீ மெச்சூர் க்ளோஷரை வந்து அடைய முடியும். அதாவது உங்களுடைய அமௌண்ட்டை வந்து எடுத்துக்க முடியும், அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்க முடியும். Number seven, maturity. Premature க்ளோஷரை வந்து பார்த்தோம். அதுக்கடுத்த மெச்சூரிட்டி பற்றி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அறுபது மாதம் டெபாசிட் பண்ணியிருக்கணும், அப்போ தான் மெச்சூரிட்டி அடையும் உங்களுடைய அமௌண்ட். அதுக்கடுத்ததாக அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை, நான் அப்படியே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் மாதம் மாதம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய இயரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். அதாவது அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அப்படி மாற்றி கொண்டு கூட உங்களால் மாதம் மாதம் மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் சில பேர் வந்து யோசிப்பீங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்னால் வந்து தொடர்ந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனும் இருக்கும். அதே மாதிரி அந்த பண தேவையும் இல்லாமல் இருக்கும். அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நீங்கள் அதே அக்கௌண்ட்டில் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் கூட இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, டெபாசிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்டும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் இதுவும் சேர்ந்து காம்பவுண்டாக மாறி மாறி பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மறுபடியும் மெச்சூர் வந்து அடையும். இன்கேஸ் மெச்சூரிட்டி அஞ்சு வருஷத்துல முடிஞ்சிருச்சு, ஆறாவது வருஷம் வரைக்கும் நான் டெபாசிட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நான் வந்து அந்த அமௌண்ட்டை எடுத்துக்க முடியுமா, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணிக்க முடியும்.
Number eight, repayment on the death of account holder. ஒருவேளை அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண ஆள் இறந்துட்டாங்க அப்படின்னா நாமினி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நாமினி குறிப்பிட்ட சில எலிஜிபிள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஆர்டியில் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கிளைம் ஆகும். இன்கேஸ் கிளைம் எல்லாம் பண்ண தேவையில்ல, நான் அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னாலையும் அந்த நாமினியால் அந்த அமௌண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணிக்க முடியும். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். மாதம் நீங்கள் நூறுரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் பத்து வருஷம் டென்யூர் பீரியட் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டோட்டலாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு அறுபதாயிரம். அண்ட் எஸ்டிமேட்டட் ரெவன்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைச்சிருக்கும். ஸோ டோட்டலாக எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு ரொக்கமாக வந்து கிடைக்கும். ஸோ இதை பொறுத்தவரையிலும் அதுவும் காம்பவுண்ட் எஃபெக்ட் இதில் வந்து இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ தூரம் இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்னிங்ஸும் வந்து கிடைக்கும். இதே மாதம் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு வருஷத்துக்கு டோட்டலாக நீங்கள் மூணு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் கிடச்சிருக்கும். அண்ட் டோட்டலாக மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் டோட்டலாக. ஸோ ஓகே கைஸ், இது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கடினமாக தான் வந்து இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப குறைவாக வந்து கிடைக்குது அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். பட் நீங்கள் சிம்பிளாக ஒரு நூறுரூபா, இரநூறுபா இல்லை ஐநூறுரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், முதலீடு பண்ணணும், என்னுடைய எதிர்காலத்துக்கோ என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கோ இல்லை என்னுடைய பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கோ நான் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த போஸ்ட் ஆஃபீஸோடைய ரெக்கரிங் டெபாசிட். ஸோ இதில் பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துட்டு ரொம்ப குறைவான முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் பண்ணுறது பெஸ்ட் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி முதலீடு சம்பந்தமாக, ஃபினான்சியல் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் பதிவிட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.